மொத விஷயம் என்னன்னா, அவங்க இந்த மாதிரியான கணக்கு வழக்கெல்லாம் செய்யலைன்னு சொன்னா, இப்படிப்பட்ட செய்திகளை பரப்பலைன்னு சொன்னா, அவங்க கூட்டணியில யார் வந்து சேருவாங்க சொல்லுங்க? தங்களோட கூட்டணியில மற்ற கட்சிகளை சேர்த்துக்க ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கணும் இல்லையா? இதெல்லாம் தங்களோட நிலைமையை பாதுகாக்க வேண்டித்தான். இது புனையப்படுற புதினம் மாதிரி தான். விஞ்ஞான ரீதியா இவங்களுக்கு இத்தனை இடம் கிடைக்கும், அவங்களுக்கு இத்தனைன்னு ஏதாவது ஆராயப்பட்டிருக்கா? இதெல்லாம் குறிப்பிட்ட அளவுகளை வச்சு தான் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுலையும் கூட இதே உத்தியத்தான் பயன்படுத்தினாங்க. அப்ப கூட இருநூறுக்கும் குறைவான இடங்கள்ங்கிறது பத்தின விவாதங்கள் இதே நபர்கள் தான் நடத்தினாங்க. இந்த குறிப்பிட்ட நபர்கள் குழுன்னு நான் சொல்றேன், அவங்க யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஏதாவது செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. ஆனா இங்க பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில நாம நம்ம தேசத்தோட பொதுமக்களோட புரிதல் மேல, பகுத்தறிவு மேல அவநம்பிக்கை கொள்ளக்கூடாது. நான் எல்லா அரசியல் விமர்சகர்கள்கிட்டையும் இதை சொல்லி வந்திருக்கேன். நாம பொதுமக்களோட புரிதல் மேல நம்பிக்கை கொள்ளணும். உள்ளபடியே இந்தியாவோட சாதாரண மக்களுக்கு இந்த அரசு பத்தின அனுபவம் எப்படி இருந்திருக்கு, எதன் காரணமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க இதை விட்டு விலகி போக முயற்சி செய்வாங்க. ஐந்து ஆண்டுகளுக்கு முந்தைய செய்தித்தாள்களை எடுத்து பாருங்க. நான் உங்ககிட்டயும் சொல்றேன், உங்களுக்கு அனுப்பவும் செய்யறேன். பதிமூணு பதினாலுல தலையங்கம் என்னவா இருந்துச்சு? இன்னைக்கு தலைப்புச் செய்திகள் என்ன? சாதாரண மக்கள் இந்த எல்லா விஷயங்களையும் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. நான் என்னோட நாட்டின் மகேசர்களான மக்கள் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன். எனக்கு தேசத்தின் இளைஞர்கள் மேல நம்பிக்கை இருக்கு.